ஹலோ, சுமதி அக்கா, உங்ககிட்ட ஒரு 100 ரூபாய்க்கு சேஞ்ச் இருக்கா? ஆமாமா இருக்கு. என்ன மதி திடீர்னு இப்படி கேக்கா? நீ எங்க இருக்கா? நானும் பிள்ளைங்களும் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறோம். என்கிட்ட இருக்குன்னு நினைச்சு நான் கிளம்பி வந்துட்டேன். பார்த்தா 1000 ரூபாவா இருக்கு. அதான் உங்ககிட்ட 100 ரூபாய்க்கு சேஞ்ச் இருக்கான்னு கேட்டேன். இருக்குமா, நான் கொண்டு வரேன். என்னாச்சு, எந்த ஊருக்கு போறா? ராதாவை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. அப்படியா? குழந்தை பிறந்துட்டா? இம்மா, என்ன குழந்தை, கேர்ளா பாயா? மதி, என்ன குழந்தை பிறந்திருக்கு? இல்லக்கா, என்ன குழந்தை பிறக்கல. இப்போ ராதா ஹாஸ்பிட்டல்ல இருக்கா. இன்னைக்குள்ள குழந்தை பிறந்துரும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதான் நானும் பிள்ளைங்களும் வேகமா கிளம்பி போறோம். ஓ சரிம்மா, சரி சரி. அப்போ நான் ரூபாவை எடுத்துட்டு நேரா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுறேன். ஆ, நான் வைக்கேன். ஆ ஆ. எம்மா, மௌலி அக்கா வாராளோ தெரியலம்மா. சசி, என் போன் உன்கிட்ட தானே இருக்கு. அப்ப போன் அடிப்பாங்க பாத்துக்க. மதி, என்ன 10 10 ரூபாவா இருக்குன்னு? ஆ, உங்களை தான் கஷ்டப்படுத்திட்டே நினைக்கேன். ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கீல. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. அம்மா, இப்போ ராதா எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? நல்லா இருக்கானே, காலையில தான் பேசினா. ராதா கூட இப்போ வேற யாரு இருக்கா? அவ கூட ரோகன் மட்டும்தான் இருக்காரு. அதான் நானும் பிள்ளைங்களும் இப்போ கிளம்பி போறோம். நீ ரெண்டு பேரும் எங்க வீட்டுல விட்டுட்டு போலாம்ல? நான் சொல்லி பார்த்துட்டேன்க்கா, அந்த ரெண்டும் வருவேனுக்கு, அதான் கூட்டிட்டு போறேன். இம்மா, பஸ் வந்துட்டு. சுமதி அக்கா, நாங்க இப்போ கிளம்புறோம்னு பஸ் வந்துட்டு. அங்க போனக்கப்புறம் குழந்தை பிறந்துச்சுன்னா மொத போன் எனக்கு பண்ணு. கண்டிப்பா உங்களுக்கு ஃபோன் பண்ணி. வா, நம்ம போவோம். இம்மா, நம்மளும் ராதாத்தை பார்க்க போவோமா? சும்மா இரு, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம அங்க பார்க்க போகலாம். இப்போ போனா டிஸ்டர்பா இருக்கும். ஏம்மா ப்ளீஸ்மா, நம்மளும் பார்க்க போவோம். ஆ சிஸ்டர் சொல்லுங்க, இங்க ராதாவை அட்மிட் பண்ணிருக்காங்களா? எந்த ரூம்? ராதா ரோஹிதா? இல்ல இல்ல, ராதா ரோகன். 1 மினிட் வெயிட் பண்ணுங்க. ஓ சாரி மேடம், ராதா ரோகன் தானே? ஆமா ஆமா, இந்த ஹாஸ்பிட்டல் தானா? ஆமா மேடம், அவங்க வந்து இப்போ 120 ரூம்ல இருக்காங்க. சசிகுமார் வாங்கம்மா.
வாங்கக்கா.
ராதா, உடம்பு உனக்கு பரவாயில்லையாம்மா? ஆமா அண்ணி. அண்ணா ஃபோன் பண்ணானா? ஆமாம்மா, காலையிலே ஒரு 3 வாட்டி ஃபோன் அடிச்சாச்சு. நீயும் ஒருக்கா அடிச்சு பேசிருந்த. ஆ ரோகன், டாக்டர் என்ன சொன்னாங்க?
இன்னைக்கு பேபி பிறந்துரும்னு சொல்லிட்டாங்க. ஆனா டைம் தான் எப்போன்னு சொல்லல. நைட்டு ஒருக்கா டாக்டர் வருவாங்களாம்.
ராதா, நீ எதுவும் சாப்பிட்டியா? இல்ல, நீ பசிக்கல.
நானும் கேட்டுட்டு தான் இருக்கேன், பசிக்கலன்னு சொல்லிட்டே இருக்கா.
இந்த நேரம் அப்படிதான் இருக்கும். நல்லா பசிக்கும் போது அவளே கேப்பா. ரூம்ல நல்லா வசதியா இருக்குன்னு பரவாயில்ல. என்னாச்சு சொல்லுங்க. அம்மா, அந்த ராதா பொண்ணுங்க அட்மிட் பண்ணிருக்காங்கல்ல? ஓ, ராதா ரோகனா? ஏடி, சித்தப்பா பேரு ரோகனா? தெரியலம்மா, எனக்கு மறந்துட்டு. நீ தானே இப்பவுமே இங்க வரணும்னு அடம் பிடிச்சா? ஆ, உனக்கு பேர் கூட ஞாபகம் இருக்காதா? சொல்லுங்க மேடம், ராதா ரோகனா? ஆமாம்மா, எந்த ரூம்ல இருக்காங்க? 120 ரூமுக்கு போங்க. ரொம்ப நன்றிம்மா. எம்மா அங்க பாருங்க சித்தப்பா. ஆ, அப்போ கரெக்ட் தான், ராதா ரோகன் தான். ரோகன் நல்லா இருக்கியாப்பா?
ஆ நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்மா. ராதா உள்ள தூங்கிட்டு இருக்காளோ?
இல்ல இல்ல, சும்மா படுத்திருக்கா, மதியக்கா பாத்துட்டு இருக்காங்க.
சுமதி அக்கா வாங்க. ராதா நல்லா இருக்கியா? ஆமாக்கா நல்லா இருக்கேன். மதி, டாக்டர் வந்தாங்களா? என்ன சொன்னாங்க? இன்னும் பார்க்கலக்கா. காலையில வந்திருப்பாங்க போல. இன்னைக்கு பேபி பிறந்துருமா. நீங்க அழகா என் கூட பஸ்ல வந்திருக்கலாம்ல. நான் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் வரணும்னு நினைச்சேன். எங்க வீட்டில தான் ஒருத்தி இருக்கால, ஒரே அடம் பிடிச்சிட்டே இருக்கா. அதனால தான் வர வழி இல்லை, கூட்டிட்டு வந்துட்டேன். நல்லதுதான்க்கா, நான் மட்டும்தான் தனியா இருக்கேன்னு நினைச்சேன். பரவாயில்ல, நீங்க எனக்கு துணைக்கு வந்துட்டீல்ல. அப்போ வந்தது நல்லதுதான். ஆமா ரோகன், அம்மா அப்பா எப்போ வராங்க?
இப்போ ட்ரெயின்ல வந்துட்டே இருக்காங்க.
ஓ சரிம்மா. ராதா எதுவும் சாப்பிட்டாளா?
இல்ல இல்ல, ஒண்ணுமே சாப்பிட மாட்டுக்கா.
ராதா எதுவும் வாங்கி சாப்பிடு, டாக்டர் வந்தா திட்டுவாங்க தெரியுங்களா உனக்கு? எனக்கு பசிக்கவே இல்லக்கா. அப்படி சொல்லக்கூடாதுமா, எதுவும் சாப்பிடணும், சாப்பிடாம இருக்கக்கூடாது. கேன்டீன் இருக்கா? நான் கேன்டீன்ல போய் வாங்கிட்டு வரேன்.
இருங்க இருங்க, நான் போறேன்.
ரோகன் நீ இங்கே இரு, மருந்து எதாவது எழுதி தருவாங்க, வாங்க போகணும். பிள்ளைங்களை அனுப்புவோம், கேன்டீனுக்கு தானே. ராதா உனக்கு என்ன சாப்பிடணும் போல இருக்கு? எனக்கு வேற எதுவும் வேண்டாம், காஃபி மட்டும் போதும். காஃபி மட்டும் குடிக்க முடியாதுல்ல, எதுவும் சாப்பிடு. காஃபியும் வடையும் வாங்க சொல்லி என்ன? மௌலிமா கேன்டீன்ல போய் ஒரு காஃபி ரெண்டு வடை வாங்கிட்டு வா. சசியும் கூட்டிட்டு போ. சசி வா. அண்ணா ஒரு காஃபியும் ரெண்டு வடையும். மௌலி அக்கா எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு தெரியுமா? என்ன குழந்தை பிறக்க போகுதுன்னே தெரியலல்ல, ரொம்ப சஸ்பென்ஸா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அவங்களுக்கு பாய் பேபி தான் பிறக்கும்னு நினைக்கேன். எப்படி சொல்லியா? இப்போ நீ உங்க வீட்ல ஃபர்ஸ்ட் கேர்ள் பேபியா, அப்போ உங்க அத்தை வீட்ல பாய் பேபி ஃபர்ஸ்ட் வரும்.
எங்க அம்மா சொன்னாங்க கேர்ள் பேபின்னு, நீ பாய் பேபின்னு சொல்ற. எனக்கு எதுன்னே தெரியல, ஜாலியா இருக்கு தெரியுமா? வெயிட் பண்ணே முடியல. நைட்டு தான் பேபி பிறக்குமா. அந்த சின்ன பேபி கண்ணு நல்லா ராதாத்த மாதிரி பெருசா இருக்கும் பத்தியா? உனக்கும் அரகரண்டிக்கும் இருக்குல்ல, அதே மாதிரி தான் வரும். கலர் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். எனக்கும் பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கு. என்ன சித்தையும் கூடுமா அத்தையும் கூடுமா? அதெல்லாம் எனக்கு தெரியல. அண்ணியா இருக்குமோ? நம்ம ஹேர் கலர் யாரே மாதிரி இருக்குன்னு பாப்போன்னு. ஆ okay done. ஆனா கேர்ள் பேபி பிறந்தா உன் சைஸ்ல இருக்கும், பாய் பேபி பிறந்தா அரக்கரண்டி சைஸ்ல தான் இருக்கும். பாரு பாப்போன்னு. இன்னைக்கு எங்க அப்பா ஃபோன் பண்றாங்க.
ஆ பாப்பா, வடையும் காஃபியும் நாங்க.
எப்பா? அம்மாவா? தெரியல. நானும் மௌலிகாவும் ராதாத்தைக்கு காஃபியும் வடையும் வாங்குறதுக்கு வந்திருக்கோம். ஆ சரிப்பா, நீங்க லைன்ல இருங்க, நான் இப்போ போய் கொடுக்கேன். ஆ சரி. ஆ மௌலிகா கிளம்புவோமா? ஆ உங்க அப்பா என்ன சொன்னாங்க? எங்க அம்மாக்கு ஃபோன் அடிச்சு பார்த்தாங்களா, அம்மா ஃபோனே எடுக்கலையா, அதான் இப்போ கொடுக்க சொன்னாங்க. காஃபியும் வடையும் வந்துட்டா? ஆமா வந்துட்டு, நம்ம கிளம்புவோம் வா. என்னாச்சு, ரூம்ல யாருமே இல்ல? சாச்சி, ராதாத்தி டாக்டர் கூட்டிட்டு போயிட்டாங்க. அம்மாவும் பெரியம்மாவும் அங்க இருக்காங்க. எங்க இருக்காங்க நீ பாத்தியா? ஆமா வாங்க, நான் கூட்டிட்டு போறேன். எம்மா ராதாத்தி எங்க? சவுண்ட் போடாத, இந்த இடத்துல அமைதியா இருக்கும்னு எழுதி இருக்குல்ல, அமைதியா பேசு. ராதாத்தி எங்க? உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க. இப்போ தான் டாக்டர் வந்தாங்க. அப்பா உங்களுக்கு ஃபோன் அடிச்சாங்களாம், நீங்க எடுக்கலையா? இப்போ பேசணுமா, லைன்ல இருக்காங்க. ஐயா ஆமா, நான் ஃபோனை ரூம்ல வச்சுட்டு வந்துட்டேன், நான் பேசிட்டு வரேன். மௌலி, வடையும் காஃபியும் வாங்கிட்டு வந்தால எங்க வச்சா? ஆமா ரூம்ல தான் இருக்கு. ரோஹன் யாரு? வாங்க.
நான் தான் டாக்டர்.
கங்க்ராச்சுலேஷன் ரோஹன், உங்களுக்கு ட்வின்ஸ் பிறந்திருக்கு. ட்வின்ஸ் பேபியா? செம்ம. நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து 599 தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து 12th student வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ 100 பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.